இதை நீங்க எதுக்கு பயப்படுறீங்கன்னா, திருட்டுக்கு பயந்துக்குவீங்க, இருட்டுக்கு பயந்துக்குவீங்க, பாம்பை கண்டா பயந்துக்குவீங்க, ஒன்னே ஒண்ணு பயப்படவே மாட்டீங்க, ரோட்டை கண்டா. ஆனால் எங்க ஆபத்து, உயிரிழப்பு நடந்து போன மாசம் மட்டும் அம்மாப்பேட்டையில ஒரு ஆறு பேர் இறந்து போயிட்டாங்க, ஒரு பத்து இருபது பேர் அடிபட்டாங்க. இந்த மாதிரி பாதிப்பு திருட்டுலயும் எதுலையும் வராது. திருட்டை விட ஒரு நூறு இரநூறு மடங்கு பாதிப்பு அதிகமா இருக்குது. ஆனா ரோட்ல உங்க சின்ன குழந்தை கூட கொடுத்து வாகனத்தை கொடுத்து ஓட்ட விடுறீங்க, தலைக்கவசம் யாரும் போடுறதில்ல. யா யாரு வேகமா போறது, ட்ரிபிள்ஸ் போறது, ஹண்ட்ரட் சிசி பைக்கை விட பெரிய பைக்காக வாங்கி கொடுக்கறது, டூ வீலர் மாதிரி ஒரு ஆபத்தான வண்டி, ரோடு மாதிரி ஆபத்தான இடம் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. இருசக்கரை வாகனத்தை போன்று ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு வாகனம் உலகத்தில் எதுவும் இல்லை. நீங்க அப்படி ஒரு உங்க நீங்க போறீங்களே அந்த இருசக்கர வாகனத்துல ஏதாவது ஒரு பாதுகாப்பு அம்சம் இருக்குதா? அது எதுல மோதுனால, நான் காருல மோதினால, நாய் மேல மோதினாலு, லாரி மேல மோதினாலு, ஆள் மேல மோதினாலு, ஏன் சின்ன ஒரு மண் திட்டுல மோதினா கூட கீழே விழுந்து தலையிட்டு சாவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடியது. அது இந்த அடிப்படை அறிவே வந்து இல்லை. அது ஒரு மாய தோற்றம் இருக்குது. ரோடுல ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒண்ணும் இல்லை, சாலைகளில் லாபத்தொன்றும் அதிகம் இல்லை, அப்படியே இருப்பினும் எனக்கெதும் இல்லை என்றதோ ஒரு எண்ணம் எல்லோருக்கும் உண்டு என்பதற்கோர் எடுத்துக்காட்டு எது? தலைக்கவசம் எனக்கு அவசியமா? எனக்கு அவசியம் இல்லை, நீ வேணா போட்டுக்கோ. என்னுடைய தனி மனித சுதந்திரம். எது சுதந்திரம்? நீங்க ஏதாவது ஆகி போச்சுன்னா எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க மட்டும் தெரிஞ்சுங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி ஏகப்பட்ட பணம் உங்களுக்கு கொடுக்கணும். ஒரு சாதாரண காயம் அணிஞ்சு வச்சுன்னா ஐம்பதாயிரம் கொடுக்கணும், இல்லை அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்கணும், அவனுக்கு நஷ்டம். ரெண்டாவது கவர்மெண்ட் ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும். கவர்மெண்ட் இறந்த இறந்தவங்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும், கவர்மெண்ட்டுக்கு லாஸ். திருப்பி எதிரில் வரக்கூடிய நீங்களே கார் ஓட்டிட்டு போகலாம். பல பேர் டூ வீலர்ல வந்து உங்க வாகனத்தில் விழுந்துட்டா செத்துட்டான்னா நீங்க குறைஞ்சபட்சம் ஆறு மாசம் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு கேஸை நீங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும். நீதிமன்றத்தில் போய் என் மேல தப்பில்லைன்னு கொண்டு வந்துடும். ஏன்னா பெரிய வண்டி மேலே கேஸ் போட்டுறோம். ஏன்? அப்பதான் அந்த குடும்பத்துக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குமா? பெரிய வண்டி மேல தப்பில்லை அப்படிங்கிறது ரொம்ப ரேர், நீங்களே மாட்டிக்கலாம். அதனால டூ வீலர்ல போறவன் ஹெல்மெட் போட்டு வந்தான்னா பெரிய வண்டி லாரியில் ஓட்டிட்டு போறவங்களுக்கு, கார் ஓட்டிட்டு போறவங்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா அவங்க ஒரு வழக்கை சாதாரண ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் பயன் கட்டிட்டு போகலாம். இது ஒண்ணு. ட்ரங்க் அண்ட் டிரைவிங் நிறைய பண்ணுவீங்க. ட்ரங்க் அண்ட் டிரைவிங் அப்படிங்கிறது it's a suicide bomb, தற்கொலை படை. அது யாரை வேணாலும் தாக்கு, எப்ப வேணாலும் தாக்கு. அடுத்து ஓவர் ஸ்பீடு வந்து ஒரு மிசைல் மாதிரி, ஏவுகணை, அடிச்சா காலி. செல்போன் டிரைவிங்கு it's a கையெறி குண்டு, it's a hand grenade. அது அப்படியே பேசிக்கிட்டே போறது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் தான் விபத்து ஏற்படும். இருபது வருஷம் நான் வாகனத்தை ஓட்டியிருக்கிறேன், இது வரைக்கும் விபத்து ஏற்படலன்னு சொல்றது தப்பு. இருபத்தி ஓராவது வருஷம் ஆகலாம். ஏன்னா சாவுங்கிறது ஒரு தடவை வரும், சங்கூதுறது ஒரு டைம் தான். செல்போன்ல பல முறை பேசினாலே ஒரு டைம் ஏற்படலாம். அதனால இதெல்லாம் பழக்கம். நம்ம பழக்கம் ஆயிரம் முறையில விளக்கம் சொன்னாலே மனிதன் வந்து எதை மறக்க மாட்டான். பழக்கம் என்பது மாற்றுவதற்கு மிக கடுமையானது. நீங்க உடற்பயிற்சியெல்லாம் சொல்றோம், அதெல்லாம் செய்யறது நல்ல பழக்கத்தை வந்து கடைபிடிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். கெட்ட பழக்கத்தை விடவே முடியாது என்று கூறி.